நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு கிராமத்தில் ராமசாமி என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் வீட்டு தோட்டத்தில் ஒரு முருங்கை மரம் இருந்தது. வாரம் ஒரு முறை முருங்கை காய்களை பறித்து பையில் நிரப்பி தோளில் வைத்து கொண்டு ஒன்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் டவுன் வரை நடந்தே சென்று ரெகுலராக ஒரு மளிகை கடையில் விற்றுவிட்டு வருவது வழக்கம் அந்த ராமசாமிக்கு. முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்ற வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருவார் ராமசாமி. ராமசாமி கொண்டு வரும் முருங்கைக்காயின் சுவை அந்த பகுதி மக்களிடையே மிகவும் பிரபலமாக இருந்து வந்தது. இதை பயன்படுத்தி மற்ற முருங்கைக்காயோடு கலந்து மளிகை கடைக்காரரும் நல்ல லாபம் சம்பாதித்து விடுவார் மளிகை கடை வியாபாரி. பல வருடமாக ராமசாமி முருங்கைக்காயை கொண்டு வருவதால் மளிகை கடைக்காரர் அதை எடை போட்டு பார்ப்பதே இல்லை. ராமசாமி சொல்கின்ற எடையை அப்படியே நம்பி அதற்கு ஈடான மளிகை பொருட்களை கொடுத்து அனுப்பி விடுவார் அந்த மளிகை கடை வியாபாரி. காரணம், ராமசாமியின் நேர்மையும் நாணயமும் எல்லோருக்கும் தெரிந்ததுதான் அந்த ஊர் மக்களுக்கு. ஒரு நாள் ராமசாமி பத்து கிலோ முருங்கைக்காயை கொடுத்துவிட்டு அதற்கான பொருட்களை வாங்கி சென்றார் ராமசாமி. சிறிது நேரத்தில் பத்து கிலோ முருங்கைக்காயை மொத்தமாக வேண்டுமென்று ஒரு சமையல்காரர் வந்து கேட்க அவருக்காக மளிகை கடைக்காரர் எடை போட அதில் ஒன்பது கிலோ மட்டுமே இருந்தது. மளிகை கடைக்காரருக்கு ரொம்ப ஒன்றுமே புரியல. அன்று முழுவதும் மளிகைக்காரருக்கு தூக்கமே வரவில்லை. ராமசாமி மீது எவ்வளோ நம்பிக்கை வைத்திருந்தோம், இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செய்து விட்டாரே என்று அன்று முழுவதும் தூங்காமல் அவர் வந்தால் நம்ம கேட்டே ஆக வேண்டும் என்று ரொம்ப கடும் கோபத்தோடு இருந்தார் அந்த மளிகை கடை வியாபாரி. இத்தனை வருடங்களாக இப்படி முட்டாள்தனமாக எடை குறைவான முருங்கைக்காயை வாங்கி ஏமாந்து விட்டோமே என்று நினைத்து கொண்டார் வியாபாரி. அடுத்த முறை ராமசாமி வந்தால் சும்மா விடக்கூடாது என்று கடும் கோபத்தில் இருந்தார் அந்த மளிகை கடை வியாபாரி. நான்கு நாட்கள் கழித்து ராமசாமி மிகவும் சந்தோஷமாக வந்தார் கடைக்கு. நல்ல விளைச்சல் என்பதால் நிறைய கொண்டு வந்திருந்தார் ராமசாமி. கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என்று எத்தனை கிலோ என்று மளிகை கடைக்காரர் கேட்க பத்து கிலோ என்றார் ராமசாமி. அவர் முன்னாலேயே எடை போட்டு பார்க்க ஒன்பது கிலோ தான் இருந்து வந்தது. வந்த கோபத்தில் மளிகைக்காரர் பலார் பலார் என ராமசாமி கன்னத்தில் அறைந்து விட்டார். இத்தனை வருஷமாக இப்படி தான் ஏமாத்திட்டு இருக்கியா? கிராமத்துக்காரங்க ஏமாற்ற மாட்டாங்கன்னு நம்பி தானே எடை போடாமல் அப்படியே வாங்கிட்டேன். இப்படி துரோகம் பண்ணிட்டியே சீ என துப்ப நிலைகுலைந்து போனார் ராமசாமி. ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப ஏழை, எடைக்கல்லு வாங்குற அளவுக்கு கூட என்கிட்ட காசு இல்லைங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கொடுக்குற ஒரு கிலோ பருப்பை ஒரு தட்டுலையும் இன்னொரு தட்டில் முருங்கைக்காயும் வச்சு தான் எடை போட்டு கொண்டு வருவேன். இதை தவிர வேறு எதுவுமே தெரியாதுங்க என்று காலை பிடித்து அழ ஆரம்பித்து விட்டார் அந்த வயதான ராமசாமி. மளிகைக்காரருக்கு செருப்பால் அடித்தது போல் இருந்தது கன்னத்தில். தான் செய்த துரோகம் தனக்கே வந்ததை உணர்ந்தார் அந்த மளிகை கடைக்காரர். இத்தனை வருடங்களாக ராமசாமி ஏமாற்ற நினைத்த மளிகைக்காரரும் அவருக்கே தெரியாமல் ஏமாந்து கொண்டுதான் இருந்திருக்கிறார் என்பது தெளிவானது அந்த மளிகைக்காரருக்கு. இதுதான் உலக நியதி. நாம் எதை தருகிறோமோ அதை தான் நமக்கு திரும்பி வரும். நல்லதை தந்தால் நல்லது வரும், தீமையை தந்தால் தீமை வரும். வருகின்ற காலங்கள் வேண்டுமானால் தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் வரும். ஆகவே நல்லதை மட்டும் தருவோம், நல்லதை மட்டும் விதைப்போம். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.